வணக்கம் நண்பர்களே. இளையராஜா சிம்பொனி இசையமைக்க லண்டன் சென்றுள்ளார். தமிழகமும் தமிழக மக்களும் மிகவும் மகிழக்கூடிய இந்த சம்பவமானது மிக உயரத்தில் இளையராஜாவை மட்டுமல்ல, தமிழகத்தையும் தமிழினத்தையும் தமிழிசையும் உயர்த்தியுள்ளது. சிம்பொனி இசை என்பது இந்திய அளவில் இளையராஜா மட்டும்தான் இப்பொழுது இசையமைக்க உள்ளார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். தமிழகத்தின் பட்டி தொட்டிகளெல்லாம் கடந்த 30 ஆண்டுகளில் பலர் கேசட் சில்லறை வியாபாரிகள் சம்பாதித்ததைப் போல் வேற எந்த இசையமைப்பாளர் பாடலையும் விற்பனை செய்து சம்பாதித்ததில்லை. இன்றைக்கு இசை கார்பரேட் மயமாகிவிட்டது. ஆனால் ஒரு காலத்தில் தமிழகத்தின் அனைத்து சிறு வியாபாரிகளும் முதற்கொண்டு இளையராஜாவின் பாடலை விற்பனை செய்து, கேசட் விற்பனை செய்து சம்பாதித்தார்கள். அந்த அளவுக்கு பல மக்களின் வாழ்வாதாரங்களில் இளையராஜாவின் பங்கு மிக முக்கியமானது. சிம்பொனி இசையமைக்க சென்றுள்ள இந்த நேரத்தில் தமிழக அரசு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு காரியத்தை செய்ய வேண்டியுள்ளது. அதாவது தமிழகம் முழுவதும் அதற்கு விழா எடுக்க வேண்டும். குறிப்பாக நேரு ஸ்டேடியம் அல்லது YMCA கிரவுண்டில் அவருக்கு பாராட்டு விழா நடத்த வேண்டும். ஒரு வாரம் அல்லது 10 நாள் அளவுக்கு தமிழகம் முழுவதும் அந்த சிம்பனி இசையமைக்கும் கலைஞனின் மதிப்பை உயர்த்தும் அளவிற்கு செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக அரசுக்கு உண்டு. ஏனென்றால் தமிழிசை தொடர்பான சட்டங்கள் அல்லது திரையிசை தொடர்பான காப்புரிமை சட்டங்களை விழிப்புணர்வை கூட இளையராஜா தான் ஏற்படுத்தியிருக்கின்றார். பொதுவாக காப்புரிமை சட்டத்தில், இசை தொடர்பான காப்புரிமை சட்டத்தில் பெரும்பாலும் விழிப்புணர்வு அற்றுத்தான் நாம் இருக்கின்றோம். அந்த பங்கையும் இளையராஜா செஞ்சுள்ளார். எனவே சிம்பொனி இசையின் ஒரு வடிவத்தை தமிழக மக்களுக்கு சிறிது காலத்திற்குள் தர இருக்கும் இளையராஜாவை நாம் வாழ்த்துவோம். அவருக்கு பாராட்டு விழா தமிழக அரசின் செலவில், தமிழக மக்கள் செலவில் கொண்டாட நாம் வலியுறுத்துவோம். நன்றி.